இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
பிரம்மச்சாரியாக இருப்பதென்னவோ சொர்க்கத்தில் வாழ்வதைப் போலவும் மணவாழ்க்கை என்பது நரகம் போலவும் நகைச்சுவை துணுக்குகளில் நிரம்பவே சித்தரிக்கப்படுகிறது. பெண்கள், குறிப்பாக மனைவியர் தம் கணவனை அடக்கி ஆள்வது போலவும் கணவன்மார்கள் மனைவிக்கு பயந்து நடுங்குவதாகவும் இன்னும் எத்தனை நாளைக்குத்தான் நாம் எழுதியும் பேசியும் ஊரை ஏமாற்றிக் கொண்டிருக்கப் போகிறோமோ தெரியவில்லை. திருமணம் என்பது ஒரு ஆணின் வாழ்வில் பெண் வருவதோ ஒரு பெண்ணின் வாழ்வில் ஆண் வருவதோ அல்ல. இருவரும் ஒருவருக்கொருவர் ஆகி ஒன்றாக உணர்ந்து இந்த உலகை அன்பினாலும் அக்கறையினாலும் மக்களாலும் மாண்பினாலும் நிரப்புவதே அதனுடைய நோக்கம். கட்டுப்படுதலும் கல்யாணத்தின் நோக்கங்களில் ஒன்று என்பதால் தான் தாலி கயிறு கூட ஒரு வகையில் மூக்கணாங்கயிறு என்று கருதப்படுகிறது. கட்டுப்பாடற்ற காளையாக திரிந்து கொண்டிருக்கிற ஒரு இளைஞனை கட்டுப்படுத்துவது திருமணமாகும். தாலி கயிறுதான் ஒரு பெண்ணின் கழுத்தில் மூன்று முடிச்சு போடுகிற ஒரு இளைஞன் தனக்குத்தானே அவிழ்க்க முடியாத ஒரு பெரிய முடிச்சை போட்டுக் கொள்கிறான். இதற்கு முந்தானை முடிச்சென்றும் நம் ஊரில் பெயர் உண்டு. வளைய வளைய வந்த வாலிபம் வாழ்க்கை வட்டத்திற்குள் வந்து சேர்வது இந்த விவாகம் என்கிற வைபவம் நடந்த பிறகுதான். திருமணத்தை சில பேர் தாமே தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அதாவது காதலித்து கைப்பிடித்துக் கொள்வார்கள். பலர் அந்த பொறுப்பை பெற்றோர்களிடமே ஒப்படைத்து விடுவார்கள். இந்த இரண்டிலும் எது சிறந்தது என்றெல்லாம் பட்டிமன்றம் வைத்துக் கொண்டிருக்க முடியாது. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பதுதான் நாம் எதிர்பார்க்கிற தீர்ப்பாக இருக்க முடியும். சில பேருக்கு வாழ்க்கை வரமாக அமையாமல் சாபமாக சரிந்து போய்விடும். அவர்களை கேட்டால் ஏற்பாட்டு திருமணம் திட்டமிட்ட கொலை என்றால் காதல் திருமணம் தற்கொலை என்பார்கள். இது வாழத் தெரியாதவர்களுக்கு, வாழ்க்கையை புரியாதவர்களுக்கு. ஆனால் வாழ்க்கையை ரசிப்பவர்களுக்கு திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயமாவதற்கு அப்பால் நிச்சயமாக திருமணமே ஒரு சொர்க்கமாகும். மணவாழ்க்கை மகிழ்ச்சியானது. அதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது நம் கையில்தான் இருக்கிறது என்பதை விட நம் மனத்தில்தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை. திருமணம் செய்து கொண்ட நண்பர் ஒருவரை நீண்ட நாளுக்கு பிறகு சந்தித்தேன். மன வாழ்க்கை என்ன மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்றேன். எப்படியோ மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று அவருடைய பதிலில் கொஞ்சம் சோர்வு இருப்பது புரிந்தது. மகிழ்ச்சி என்றால் எப்படி மகிழ்ச்சி என்று கேட்டேன். அவளுக்கு முன்கோபம் கொஞ்சம் அதிகம். ஆத்திரம் வந்தால் எதையாவது தூக்கி வீசுவாள். அது சரியாக என் மீது விழுந்தால் அவளுக்கு சந்தோஷம், விழாமல் குறி தவறிவிட்டால் எனக்கு சந்தோஷம் என்றார் அவர். அப்போதுதான் எனக்கு புரிந்தது அவர்களுடைய சந்தோஷம் எதுவென்று.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.